ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு எந்த துறையில எந்த பொறுப்பு தேர்ந்தெடுத்தாலும் எல்லா பொறுப்புக்கும் முதன்மையாக நாற்காலியை போட்டுக்கொண்டு எனக்கு தலைவர் பதவி கொடுத்துருங்க, எனக்கு செக்ரட்டரி பதவி கொடுத்துருங்க, எனக்கு பொருளாதார பதவி கொடுத்துருங்க, அதுல கூட மாத்தியே நீங்க செக்ரட்டரி எடுத்துங்களா, அது சரி வராது, பொருளாதார பதவி தான் சரி வரும், ஏன்னா அதுல காசு பணம் பார்க்கலாம். ஏன் நீங்க பொருளாதாரம் எடுத்துங்களா, அது சரி வராது, நாலு பேர் கணக்கெல்லாம் காட்டுறோம், நான் கொஞ்சம் வீக்கு, செக்ரட்டரி பதவி ஓகே. பதவியை கேட்பவர்களுக்கு ரசூலுல்லாஹ் தர வேண்டாம் என்று சொன்னார்கள். யார் பதவியை பார்த்து விரண்டு ஓடுகிறார்களோ அவர்களுக்கு பதவியை கொடுங்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் அப்படித்தான் விரண்டு ஓடினார்கள். எத்தனை நீதிபதிகளாக வருவதற்கு சஹாபாக்களுக்கு வாய்ப்பு கிடைத்தும் கூட அவர்கள் உள்ள வரல. காரணம் என்ன தெரியுமா? குர்ஆன் அல்லாஹ் ஒரு இடத்துல பேசுவான், இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹ்விடத்துல யார் சரியான மனிதர் என்றார், கண்ணியமான மனிதர் என்று சொன்னால், யார் இறை அச்சமோடு வாழ்கிறார்களோ அவர் தான் அல்லாஹ்விடத்துல கண்ணியமானவர். அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், இறை அச்சத்துக்கு அடுத்து மிக நெருங்கிய குணம் என்ன தெரியுமா? நீதத்தோடு வாழ்வது. ஒரு மனிதன் நீதத்தோடு வாழ்ந்தார் என்று சொன்னால் அந்த மனிதனிடத்தில் அல்லாஹு தாலா இறை அச்சத்தை கொண்டு வந்து உள்ளே புகுத்துவான். எப்பொழுது நீதம் இல்லையோ இரண்டாவது அல்லாஹ் இறை அச்சத்தை கொண்டாந்து புகுத்தவே மாட்டான். மேலான பெருமக்களே, அல்லாஹுவை பயப்படுவதற்கு மிக நெருங்கிய பண்பு நீதம். அது ஜட்ஜா இருக்கக்கூடிய ஒரு ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய ஜட்ஜா இருக்கக்கூடிய அவருக்கு தான் வரணும் கிடையாது. சாதாரண ஏழை குடும்ப குடிசையில் வாழக்கூடிய பரம ஏழையாக இருக்கக்கூடிய மனிதராக இருந்தாலும், அவர் யாராக இருந்தாலும் அந்த வாழ்க்கையில நீதமாக வாழ பழகி கொண்டால் அல்லாஹ் அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் விரும்புகிறான். மேலான பெருமக்களே, வரலாற்றில் எத்தனையோ நிகழ்வுகள் நம்மால் பார்க்க முடிகிறது. மனித சமுதாயத்திற்கு அவ்வப்போது ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்டுவதற்காக வேண்டிதான் இது போன்ற நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டது. ஜனநாயக நாட்டில் எல்லா குடிமகன்களும் சொல்லக்கூடிய ஒரு அற்புத டயலாக் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு அந்த நீதித்துறை தான். அந்த நீதித்துறை வாசல் தான் நமக்கு சரியான நியாயம் என்று இன்றைக்கு எத்தனை பேர் சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த நீதம் வெல்லுவது கிடையாது. நீங்க பார்க்கலாம், நிறைய நீதிமன்றங்கள்ல வாய்மையே வெல்லும், வாய்க்கிலே எழுதி போட்டிருப்பாங்க. ஆனா எந்த வாய்மையும் வெல்லம் மாதிரி ஒரு சரித்திரமும் கிடையாது. ஒரு குற்றவாளியை கூண்டுல ஏத்துகின்ற பொழுது அங்க சொல்லுவார்கள், நான் சொல்லுவதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறும் இல்லை. அதுக்கு பிறகு கச்சேரி ஆரம்பிக்கும். எல்லா பொய்யும் பித்தலாட்டம் எல்லாமே அங்கேதான். எதை பேசுகிறோமோ அதன்படி அமல் செய்ய வேண்டும். அங்க எல்லாமே பித்தலாட்டம் தனம். அது தீர்ப்பு தரக்கூடியவர்கள், அதற்காக வாதாடக்கூடியவர்கள், சாட்சியாக வந்து நிற்க எல்லாமே A to Z எல்லாருமே அல்லாஹ்வுடைய பார்வையில பொய்யானவர்களாக இருந்தால் அந்த நியாயம் எப்படி ஒரு நல்ல தீர்ப்பாக மாறும்? மேலான பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் நமக்கு தடுத்தார்கள். எத்தனை நீதிமன்றங்கள்ல எத்தனை வழக்குகள் முழுவதுமாக விசாரிக்கப்பட்டு அதற்கான தண்டனைகள் கொடுக்கப்பட்டு அந்த தண்டனை நம்ம திருத்தணும் எத்தனை பேர் இருக்கிறோம் சொல்லுங்க பார்க்கலாம். இது ஜும்மாவுடைய மேடை, எதையும் நாம் அடுக்க முடியாது.
நீதிமன்ற வளாகங்கள்ல அந்த ஃபைல்ல பாத்தீங்கன்னா எத்தனையோ சட்டங்கள், எத்தனையோ கேஸ் அப்படியே நிலுவையில கிடக்குது. எதுவுமே முழுமையா விசாரிக்கப்படாம எல்லாம் வாய்தா வாய்தா போயிட்டு இருக்கு, எல்லாம் விசாரணை போயிட்டு இருக்கு. தவறு செய்தவனுக்கு எந்த தண்டனையும் கிடையாது. ஒருவன் ஒருவனை குத்தினாலும் கூட எந்த தண்டனையும் கிடையாது. ஒரு பொருளை திருடினாலும் கூட எந்த தண்டனையும் கிடையாது. எல்லாம் பதிவாகும். 3 நாட்கள் அல்லது 3 மாதத்துக்கு வெளியே வந்து விடுவான். மேலான பெருமக்களை, இப்படிப்பட்ட எல்லா அநியாயத்திற்கும் ஒரு நீதிபதி துணை போனார் என்று சொன்னால் அந்த பகுதியில் அல்லாஹுடைய பரக்கத்து, அல்லாஹுடைய ரஹமத்து என்றைக்கும் இறங்காது என்றார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி 1008 வழக்குகள் எல்லாம் நிலுவையில் இருக்க எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு காணாத நீதிபதிகள் காலங்காலமாக 500 1000 ஆண்டு காலமாக தொழுது கொண்டிருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை இடிப்பதற்கும் அல்லது காலங்காலமாக அவுலியாக்கள் அடங்கியிருக்கக்கூடிய தர்காக்களை இடிப்பதற்கும் முன் வருவது இது எதை காட்டுகிறது? சிறுபான்மை என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அவர்கள் மீது எல்லா வகையான தாக்குதல்களையும் செய்வதற்கு இன்றைக்கு சதி கும்பல்கள் தயாராகி விட்டார்கள். அதற்கு காரணம் நாம ஆகிவிடக் கூடாது. விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். நம்மால் முடிந்தவரை அதற்கான வேலைகளை நாம் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அல்லாஹ்விடத்தில் தொழுது ஒப்படைத்து விட வேண்டும். சஹாபாக்கள் ஒரு சஹாபி இருந்தாங்க. அவர்கிட்ட போய் நீங்க நீதிபதி ஆகணும் பொறுப்பு கொடுக்கும் போது அவர் என்ன செய்தார்? அல்லாஹ்ட்ட பொறுப்பு ஒப்படைச்சார். இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்ன நீதிபதி ஆக்க எல்லாம் ஆசைப்படுறாங்க, யா அல்லாஹ் நான் இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போயிடுறேன், என்ன எக்காலமும் என்ன நீதிபதியா நீ ஆக்கிறாத அப்படின்னு அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டு அவர் ஹரம் ஷரீஃப் மக்காவுக்கு போயிடுறார். அவரை நீதிபதியாக ஆக்குவதற்காக ஊர்ல ஒரு மக்கள், ஒரு மனிதர் வேகமாக விரண்டோடி வருகின்ற பொழுது அவர் செய்த அந்த துவா அங்கு அல்லாஹ்ட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்டது. யா அல்லாஹ், என்னை யாராவது நீதிபதி ஆக்க முன் வந்தால் அவரை ஹரமுக்குள்ளே நுழைய விடாது, அவர் அங்கே மூத்தாக்கிடு. அவர் செய்த துவாவை அல்லாஹ் தஆலா அப்படியே கபூல் செய்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பார்கள், நீதிபதிகள் நீதித்துறையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது எப்படிப்பட்டவர்களாக